ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உலகத்திலேயே மிக அதிகமாக படித்தவங்களுடைய நாடு எது அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாட்டிற்கான அமைப்பு வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக அந்த அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் நம்ம என்ன யோசிப்போம், அதிகமாக படித்தவங்களோட எண்ணிக்கை எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அமெரிக்கா, அப்புறம் வந்து இங்கிலாந்துன்னு சொல்லுவீங்க. ஆனால் வந்து அது கிடையாது. இவங்க சொல்லியிருக்க அறிக்கையின்படி கனடா தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது. அது வந்து எத்தனை பர்சன்டேஜ் வந்து அந்த நாட்டில் படித்தவங்களுடைய எண்ணிக்கை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது புள்ளி தொண்ணூத்தாறு சதவீதம் பேர் வந்து கனடாவில் படித்து பட்டம் பெற்றிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமா, என்ன படிச்சிருக்கேள்?
M Com M Com.
ரெண்டாவது இடத்துல எந்த நாடு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஜப்பான். இந்த ஜப்பான் வந்து இது எத்தனை சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தெட்டு சதவீதம் வந்து படிச்சிருக்கவங்க, அதாவது டிகிரி படித்து பட்டம் வாங்கினவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. மூணாவது இடத்த எந்த நாடு இடம் பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா லக்சம்பர்க். இந்த லக்சம்பர்க்குங்கிறது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூரோப் கண்ட்ரியில இருக்கு. அந்த யூரோப் கண்ட்ரியில வந்து லக்சம்பர்க்குங்கிற இடத்துல இடத்துல இருக்கவங்க மூணாவது இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த அமெரிக்காவும் பிரிட்டனும் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து முன்னணி நாடுன்னு சொல்லி சொல்லலாம், வளர்ந்த நாடுகள் தான். ஆனால் வந்து படித்தவங்களோட எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்க காரணத்தினால எந்த இடத்த பிடிச்சிருக்குன்னா ஆறாவது இடத்த அமெரிக்காவும் எட்டாவது இடத்த பிரிட்டனும் வந்து இடம் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஜம்ப் பண்ணாமல் ஃபஸ்ட்டு வந்து வருவோம். நாலாவது இடத்துக்கு எது, மூணாவது இடத்து வரைக்கும் பார்த்துருக்கோம். நாலாவது இடத்த வந்து எது பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்கொரியா. தென்கொரியா வந்து நாலாவது இடத்த பிடிச்சிருக்கு. ஐந்தாவது இடத்த எது பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல். இதில் கவனிக்கக்கூடிய விஷயம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாடு இந்தியா நாடு வந்து இதில் இந்த இடத்துல இடம் பிடிச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா முதல் பத்து இடங்கள்ல வந்து இந்த படித்தவங்களுடைய பட்டியலில் இந்தியா இடம் பெறவில்லை அப்படிங்கிறது தான் முக்கியமான தகவல்.
வராத படிப்ப வா வா அண்ணா எப்படி வரும்?
ஸோ வந்து நம்ம இந்தியாவுக்குள்ளே பார்க்கலாம். இப்போ இந்தியாவுக்குள்ளே நம்ம பார்க்கும்போது இந்த அறிக்கையை விட்டுருவோம். இந்த அறிக்கையை விட் விட்டுட்டு நம்ம தனியாக யோசித்து பார்க்கும்போது அதிக கல்வியறிவு கொண்ட மாநிலங்களுடைய பட்டியலில் எது இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளா தான் முதலிடத்துல இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த கேரளாக்காரங்க வந்து நம்ம இந்தியாவுக்குள்ளே மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க எல்லா பக்கமும் பரவி இருக்கிறாங்க. இவங்களுக்கு தான் முதலிடம் வந்து எல்லா நாட்டிலையுமே வேலை வாய்ப்புகள் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்தியாவில் கணக்கு வச்சு பார்க்கும்போது அந்த அறிக்கையில் இல்லாத ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னென்னா கேரளா தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படிப்பறிவு கொண்ட ஒரு மாநிலமாக வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும், புதுசாக வீடியோ போட்டேன் அப்படின்னா. ஸோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ thanks for watching. Bye.